நூறு நாள் வேலை திட்ட பயனாளிகளுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக வழங்காமல் உள்ள சம்பளத்தை உடனே வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் EdapadiPalaniswamy வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை திட்டத்தினை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தி அதற்கான சம்பளமாக முன்னூறு ரூபாய் வழங்கப்படும் என கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் கடந்த இரண்டு மாதங்களாக நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிபவர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளத்தை வழங்காததால் பணம் இல்லாத நிலையில் இந்த ஆண்டு தைப்பொங்கல் கொண்டாட முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தியது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். எனவே நூறு நாள் வேலை திட்ட பயனாளிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவை சம்பளத்தை உடனடியாக வழங்கி அவர்களுக்கு தொடர்ந்து வேலை வழங்குமாறு திமுகவின் மாடல் அரசை வலியுறுத்துவதாக அதில் கூறியுள்ளார்.